இன்னைக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் நான் செய்ய போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா chettinad karachutney. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 4 ஸ்பூன் ஆஃப் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வணக்கிட்டு நான் வந்து ஒரு 6-7 வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கலாம். நான் செட்டிநாடு ஸ்டைலுங்கிறதுனால சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயத்துலேயும் செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் நான் ஒரு 2 தக்காளியை இந்த மாதிரி சைஸில் அறுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். தக்காளி நல்லா வணங்கணும். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள்தூள், ஒரு half teaspoon Kashmiri chilli powder, தேவையான அளவு சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு. 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூல் பண்ணி இதை நம்ம அரைச்சிடலாம். பாருங்க, நான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இப்போ இதை நம்ம வந்து தாளிச்சிடலாம். நான் பாருங்கள் ஒரு சட்டியில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகா, இதை நல்லா வணக்கிட்டு கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நம்ம அரைச்ச சட்னி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். நம்ம ருசியான கார சட்னி ரெடி. ரொம்ப காரமாகவும் இருக்காது, ரொம்ப கம்மியான காரமாகவும் இருக்காது. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ மிளகாய் வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதை நம்ம தோசையோட இட்லியோடலாம் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.